எங்களை எல்லாம் மதிச்சு இந்த வீட்டுக்கு வந்ததை பத்தி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தம்பி, கல்யாண பொண்ணு இருக்குதே, அதாவது என் பொண்ணு, வீணை, ஃபிட்டில், ஹார்மோனியம், கிட்டார் கத்துக்கணும்னு நினைச்சா, ஆனா நேரம் இல்லை.
அத்தனையும் வாசிக்குமா?
உங்களுக்கு மாப்பிள்ளை பையனோட அந்தஸ்தை பத்தி தெரிஞ்சிருக்கும்.
தெரியுங்க, ரொம்ப பெரிய இடம், நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இப்ப பையன் உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கிற காரை தவிர 3 கார் இவர் வீட்டுல சும்மாவே நிக்குது.
ஏங்க இன்ஜினே இல்லையா?
சும்மா இருங்க, சொல்றதை கேளுங்க.
எங்க ஃபேக்டரி இருக்கு, எங்க ஃபேக்டரி அங்க காலையில 6 மணிக்கு சங்கு ஊத ஆரம்பிச்சா 24 மணி நேரம் வேலை.
நிறுத்தவே முடியாதுங்களா? ஓஹோ,
வாமா, எல்லாரும் காஃபி கொடுமா. இவதான் என் மக பவித்ரா.
எங்க மகன் சொல்லக்கூடாதா? எப்பவுமே என்ன விட்டுருவாங்க.
நமஸ்காரம் பண்ணிக்கமா.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கால்ல விழுந்து கும்பிட தயார். ஆனா இப்போ வெறும் கை நமஸ்காரம் தான்.
நானும் அப்படிதான். நீ இப்படி வெளிப்படையா பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்குது.
காபி சாப்பிடுங்க.
காஃபில என்னமோ கருப்பா மதக்குது.
அவனுக்கு தொட்டத்துக்கெல்லாம் சந்தேகம் வந்துடும். காப்பி தூளா இருக்குண்டா.
ஓஹோ, இவங்க வீட்டுல காப்பி தூள்ல தான் காப்பி போடுறாங்கன்னு எனக்கு தெரியணுமா?
அப்ப மேற்கொண்டு பேசுவான்.
பேசுவோமே. பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதே மாதிரி அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கான்னு இங்கேயே சொல்லணும்.
ஏமா, அவரை உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
இனிமே நீதான் என்னோட ஒய்ஃப், என்னோட வருங்கால மனைவி. அம்மா, இதுல எந்த வித மாற்றமும் இல்ல.
என் பையனே சொல்லிட்டான், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. கல்யாண செலவு பூரா நாங்களே ஏத்துக்கிறோம்.
நீங்க தான் சம்மந்தி.
மிஸ் பேர் என்ன?
பவித்ரா.
பவித்ரா, கொஞ்சம் திரும்ப. கொஞ்சம் ஒரிஜினல் தான், அட்டாச்மெண்ட் எதுவும் இல்ல.
உங்க அம்மா தான் சொல்லிட்டாங்களே உங்களுக்கு தொட்டதுக்கெல்லாம் சந்தேகம்னு. முடி கருப்பா இருக்குல்ல,
அது சோப் போட்டு வாஷ் பண்ணாதான் தெரியும்.
அம்மாடி, தம்பி கூட கொஞ்சம் வாஷ் பேஷன் போயிட்டு வாமா.
அப்பா
அவசரப்படாதம்மா, சந்தேகம் அவருக்கு தான்.
பேசாம இருக்கீங்களா?
மிஸ்டர் சுந்தரேசன்,
வருங்கால மாப்பிள அப்படித்தான் கூப்பிடணும், அப்படித்தான் கூப்பிடணும்.
அடுத்த மாசம் 17ஆம் தேதி கல்யாணம், இன்னும் 30 நாள் இருக்கு. எல்லா விஷயத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
தாராளமா.
Miss Pavithra, wish you all the best. Same to you சொல்லக்கூடாதா? நான் சேம் டு you சொன்னா நீயும் சேம் டு you சொல்லணும். சொல்லு.
Same to you.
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 யாரோ ஒருத்தர் நிறுத்திக்கலாம், எனக்கு டைம் ஆச்சு, நான் வரட்டுமா? சுந்தா வரேன்.
வரேம்மா.
நம்ம ரெண்டு பேர் சம்பந்தத்தை பத்தி இந்த ஊரே பொறாமப்படுதுங்க.
ஆமா, இவன் தான் வீடு வீடா போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தான்.
சொல்ல மறந்துட்டேனே, இவர்தான் எங்க அப்பா.
என் மாமனார்.
ரொம்ப துறக்காத மூடு.
எங்க குடும்பத்துக்கே பெரியவர், பெரிய எஸ்டேட் எல்லாம் வச்சிருக்கார்.
இப்ப 2-3 பங்களாவை தவிர எல்லாத்தையும் வித்துட்டாரு.
இல்ல, அதெல்லாமா கேட்டாங்க.
நம்ம சம்பந்தி அம்மா யாருன்னு சொல்லலையே. படப்ப வஜ்ரவேல இருந்தார.
அட நீ ஒண்ணு, கொத்தவால் சாவடியில அழுகுன காய்கறிகள் எல்லாம் பொறுக்கிட்டு தெரிஞ்சான அவன் தானே. என்னமோ அதிர்ஷ்டவசமா குதிரை வால்ல பணத்தை கட்டி கோடீஸ்வரன் ஆயிட்டான்.
எங்க தாத்தா கூட குதிரை ரேஸ்ல தான் நிறைய பணம் சம்பாதிச்சாருன்னு சொல்லுவாங்க.
அட உங்க தாத்தா என்னம்மா, இந்த ஜில்லாவுல எனக்கு தெரியாத பயலே கிடையாது. ஆமா, நீ யாருப்பா?
நம்ம மாப்பிள்ளை பையன் இருக்கிறார, அவருக்கு ஒரு வகையில தூரத்து மாமா.
தூரத்து மாமாவா? அப்ப கொஞ்சம் தூரமாவே இரு.
மாமா,
இவங்கதான் என் சின்னம்மா, அதாவது பொண்ணுக்கு பாட்டி.
பாட்டி என்ன பாட்டி? என்ன பார்த்தா பாட்டி மாதிரியா தெரியுது? எல்லாரும் என்ன சின்னம்மான்னு கூப்பிடுற மாதிரி அவளும் என்ன சின்னம்மான்னு கூப்பிடட்டும், அதான் எனக்கு பிடிக்கும்.
சம்பந்தி அம்மா, இதுதான் என் ரெண்டாவது சம்சாரம். ஒரு சமயம் நான் பொள்ளாச்சி சந்தைக்கு போனப்ப அடே அடிச்சு உன்னை கொன்னுடுவேன் கொன்னு.
ஓட்டியாந்துட்டீங்களா?
ஆமா, ரெண்டு பேரும் சந்திச்சோமா, ஒரு மாதிரி புடிச்சது, அப்படியே கூட்டு வந்துட்டேன்.
என் பொண்ணு பவித்ராவுக்கு தாத்தா மேல உசுறு.
ஏன் என் மேல மட்டும் ஆசை இல்லையா? சம்மந்தி அம்மா, எங்க வீட்டு பொண்ணு ஆசைப்பட்டுட்டா, இனிமே அவளை கண்கலங்காம நீங்க தான் காப்பாத்தணும். நான் அவருக்கு ரெண்டாவது சம்சாரமா இருந்தாலும் ஜானகி என் பொண்ணு மாதிரி தான். அவருக்கும் வயசாகுது, நாளைக்கே பொசுக்குன்னு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு. அவர் காலத்துக்கு அப்புறம் பேத்திக்குன்னு நான் ஒண்ணு எழுதாம போயிடுவேனா?
எல்லாத்தையும் அவளே முடிவு பண்ணிடுவான்.
நான் முடிவு பண்ணா அது சரியா தான் இருக்கும்.
நேரமாகுது இல்ல, உடனே பாக்குவத்திலே மாத்திக்குவோம். பெரியவர் நீங்க, உங்க கையால் எடுத்து கொடுங்க.
ஏன் அவரு கை இல்லையா?
உங்க கையால எடுத்து கொடுங்க.
அப்பா, எல்லாமே மங்களகரமா முடியட்டும், புடிங்க.
நம்ம கல்யாணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் பிரசன்டேஷன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன். நீ என்ன சாப்பிடுற?
Ice cream.
No no no, ice cream சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? ஜலதோஷம் பிடிக்கும். ஜலதோஷம் பிடிச்சா ஜுரம் வரும். ஜுரம் வந்தா நர்சிங் ஹோம்ல அட்மிட் பண்ணும். நோ நோ, நீ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. நீ சூடா காஃபி சாப்பிடுற, நான் ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிடுறேன். வேற சூடா ஒரு ஐஸ்கிரீமும் ஜில்லுன்னு ஒரு காஃபியும் கொண்டா. இப்படிதான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரே பதட்டம். உங்க வீட்டுல எல்லாரும் எனக்கு பிடிக்குது, ஆனா உங்க அப்பா தான் ஒரு அரலூசு.
பாவம், அவர் வெகுளி.
அதைத்தான் நான் அப்படி புடவை விலை இருக்கு, எடுத்து போத்திக்க. யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைப்பாங்க.
ஹலோ பவித்ரா, சௌக்கியமா?
சௌக்கியம் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
நானும் சௌக்கியமா இருக்கேன். உங்க குரூப் எல்லாம் காலேஜ்ல படிக்கும்போது கிளாஸ் எவ்வளவு கலகலப்பா இருக்கும். ஆனா இப்போ ஒரே டல். உன்னுடைய ஜோக்ஸும் சுட்டித்தனமும் இப்ப யாருக்கு வரும்?
காஃபி சாப்பிடுறீங்களா சார்?
அவன் வீட்டுல சாப்பிட்டு வந்துட்டாரே, அவரை போய்.
It's all right, you have, you have. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க, நான் வரேன். ஓகே
ஓகே ஓகே. பவித்ரா, நான் ஒருத்தன் கூட இருக்கும்போது இன்னொருத்தன் கூட என்ன பேச்சு?
அவர் என் கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர்.
இன்னைக்கு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர் தொட்டுக்கிட்டே பேசுவான், நாளைக்கு இங்கிலீஷ் ப்ரொஃபசர் அணைச்சுக்கிட்டே பேசுவான். இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
அங்கிள் மாதிரி.
நமக்கு தான் கல்யாணம் ஆக போகுது இல்ல, அப்புறம் அங்கிள் நடுவுல அவன் வந்து ஹலோன்னு சொன்னா ஹலோ அப்படின்னு மூஞ்சி திருப்பிக்க வேண்டியதானே. அதை விட்டு செவிக்கியுமே கேபி சாப்பிடியான்னு கேட்கணுமே.
வந்து வந்து
எனக்கு நீ உனக்கு நான் ஆயிடுச்சு இல்ல, அப்புறம் எதுக்கு இன்னொருத்த நடுவுல? எனக்கு மனசுல ஏதோ பேசியது இல்ல. காரணம் நான் உன்னை ஓவரா லைக் பண்றேன், அதான் தொல்லை. சரி சரி, அதை மறந்துடுவோம். எதுக்கு நீ சூடா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடு, வேற ஜில்லுன்னு ஒரு காஃபி கொண்டா.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் மிஸ்டர் ராஜுவை பார்க்கணும்.
ரூம்ல இருக்காரு, உள்ள போங்க.
Thanks.
அதெல்லாம் முடியாது சார், செக்கெல்லாம் வேணாம். வந்தா கேஷோட வாங்க, கவர்னர் கையெழுத்து இருக்கணும். ஓகே? ஆ பவித்ரா, வா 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 வா, உட்கார் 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 உட்கார். Come on, sit down.
Thanks. உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலான்னு தான் நினைச்சேன், ஆனா லைன் கிடைக்கல.
கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. முதல்ல டெலிபோன் கண்டுபிடிச்ச போது போட்ட கம்பி இது. 73736 போட்டா 73796 தான் வரும்.
அப்போ எந்த நம்பர் போட்டா உங்க ஆபீஸ் லைன் கிடைக்கும்?
அதான் நாங்களும் ட்ரை பண்றோம். இதுக்குன்னு ஒரு தனி செக்ஷனே ஓபன் பண்ணிருக்கேன். எனக்கு ஒரு சந்தேகம்,
அதான் அடிக்கடி வருமே, கேளுங்க.
நான் நிஜமாவே இப்போ ஃபேக்டரி ஓனரா அப்படின்னு செக்அப் பண்ண தானே வந்தேன்.
சத்தியமா இல்ல, நான் என் தாத்தா ஊருக்கு, அதான் எஸ்டேட்டுக்கு போறேன், உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நோ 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 நோ, கல்யாணம் 17ஆம் தேதி, நீ பாட்டு ஊருக்கு போயிட்டேன்னா நான் யாருக்கு தாலி கட்டுவேன்?
17ஆம் தேதி தானே, அதுக்குள்ள வந்துருவேன்.
ஆமா, நீ அவசியமா போகணுமா?
பெரியவங்க ஆசையா கூப்பிட்டாங்க.
நியாயமா போகணும். ஆமா, எப்படி போற?
கார்ல நானே டிரைவ் பண்ணிட்டு போறேன்.
தனியா போறியா? எவனாவது கிட்னாப் பண்ணிட்டு போயிடுவான். No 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 no, நீ தனியா போறது எனக்கு என்னமோ.
நான் எப்பவுமே செல்ஃப் டிரைவிங் தான், எனக்கு டிரைவர் கிடையாது. வேணும்னா உங்க டிரைவரை யாராவது அனுப்புங்க, அவர் வேணா டிரைவ் பண்ணிட்டு வரட்டும்.
கரெக்ட். என் டிரைவர் வயசு பையன், எதுக்கு அனாவசியமான வம்பு? போற வழியில நீ வேற மனசு மாறிட்டா பரவாயில்ல, நீ தனியாவே போ.
தாத்தா எஸ்டேட்ல போன் இருக்கு, உங்களுக்கு எப்ப ஆச்சுன்னா போன் பண்ணலாம்.
அந்த போன் வேலை செய்தோ? எனக்கு எப்பப்ப தோணுதோ அப்பெல்லாம் பண்றேன். போற இடத்துல நேரத்துக்கு படுத்து தூங்கு, அனாவசியமா யார்கிட்டயும் பேசாத. குறிப்பா ஆம்பளைங்க கிட்ட பேசவே பேசாத. அயோக்கிய பசங்க என்ன தவிர.
அதை பத்தி கவலைப்படாதீங்க, நான் கேர்ஃபுல்லா இருப்பேன்.
அந்த நம்பிக்கை இருக்கு.
வரேன் வரேன்.
பாய். சரி, ஓகே. கொண்டதான்.